நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். ஒருத்தருடைய உடம்புல நீர்ச்சத்து கம்மியாக இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நீர்ச்சத்து கம்மியாக இருக்குது அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அசதி, சோர்வு, டயர்ட்னஸ் எல்லாம் இருக்கும்போது, முடியாத இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி லூஸ் மோஷன்லாம் போயிடுவாங்க. பெரியவங்க பார்த்தீங்கன்னாக்கா படுத்து படுக்கையாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உடம்புல நீர்ச்சத்து இருக்கா இல்லையா, இல்லை நமக்கே நீர்ச்சத்து இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு அற்புதமான ரெண்டு பாயிண்ட் சொல்கிறேன். ஒன்று வந்து நீர் முத்திரை. அது எப்படி அப்படின்னு சொன்னால், ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரலும் இந்த சுண்டை விரலும் இப்படி வச்சு, அதாவது இப்போ டச் பண்ணால் போதும். டச் பண்ணிவிட்டு இப்படி உங்களால் வைக்க முடியுது அப்படின்னு சொன்னால், ஈஸியாக வைக்க முடியுதுன்னா உங்களுடைய உடம்புல நீர்ச்சத்து உங்கள் உடம்புக்கு தேவையான அளவு இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கை விரல் இருக்குல்ல, இந்த இடத்துலையோ எங்கேயோ ஒரு இடத்துல, இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது. சின்ன குழந்தைகள் பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இப்படி இழுத்து விட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்படி இழுத்தீங்கன்னா அந்த தோல் மேலே அதிகமாக இப்படி நீட்டமாக வருது அப்படின்னு சொன்னால் நீர்ச்சத்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். தோலே வரல, இப்படியே இருக்குது அப்படின்னா உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை நீர்ச்சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்து அதிகமாக உள்ள காய்கறிகள், நீர் அதிகமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி அந்த நீரில் பார்த்திங்கனாக்கா இனிப்பு, அதே மாதிரி உப்பு, இது போன்ற உள்ள சுவைகள் அதிகமாக இருக்கும்போது எடுத்திங்கனாக்கா அந்த நீர்ச்சத்து இன்பேலன்ஸ் ஆகும். கண்டிப்பாக பார்த்து பயனடைங்க. நன்றி.